அன்னை சாரதாமணி தேவியருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே. அன்னை சாரதாமணி தேவியருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே. முன்னை உலகம் ஈன்ற முதல்வியே தேவியே, முன்னை உலகம் ஈன்ற முதல்வியே தேவியே, இன்னல்கள் எம்மை விட்டே கிட வந்த பேர், இன்னல்கள் எம்மை விட்டே கிட வந்த பேர், அன்னை சாரதாமணி தேவி அருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே. பரமனருள் வடிவான பராசக்தி, பரமனருள் வடிவான பராசக்தி, பயங்கர ரூபி ஓம் காளி பரமேஸ்வரி, அமரமதளித்திடும் அமுதுடனே பிறந்த, அமரமதளித்திடும் அமுதுடனே பிறந்த, அமலையும் கலை மகளாகிய தேவியும், அமலையும் கலை மகளாகிய தேவியும், பகவான் Ramakrishna பாத பங்கய மமர், பகவான் Ramakrishna பாத பங்கய மமர், ஜகமே பணியும் சர்வ சக்தியும் நீயே என், ஜகமே பணியும் சர்வ சக்தியும் நீயே என் அன்னை சாரதாமணி தேவியருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே.
அன்னை சாரதாமணி தேவி அருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே.
ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ஸ்ரீ Ramakrishna ஆய தே நமக. ஜனனீம் Sarada Devi ம் Ramakrishna ம் ஜெகத்குரும் பாதபத்மே தயோஸ்ருத்வா பிரணமாமி முகுர்முகு. நம ஸ்ரீ யதிராஜாய Vivekananda சூரையே சச்சித் சுகஸ்வரூபாய சுவாமினே தாபகாரி. சாரதாம் சாரதாம்போஜ வதனா வதனாம்புஜே சர்வதா சர்வதாஸ்மாகம் சன்னிதிம் சன்னிங்கிரிய. பக்த மகாஜனங்களே, நாம் தொடர்ந்து Mahabharata த்தில் உள்ள முக்கியமான நிகழ்வுகளை குறித்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். Mahabharata த்தில் கர்ணன் எப்படி ஒரு தர்மவானாக பேசப்படுகின்றானோ அதைவிட பல மடங்கு தர்மத்தில் சிறந்தவனாக தர்மபுத்திரன் இப்போது அங்கே உட்கார்ந்திருக்கின்றான். அவன் அஸ்வமேத யாகத்தை மிகச் சிறப்பாக நடத்தி முடித்தான். யாகத்திற்கு வந்தவர்கள் எல்லோரும் பாராட்டினார்கள். அப்பொழுது அங்கே நுழைந்த கீரி பிள்ளை விளக்கம் ஒன்றை சொன்னது. இதை பற்றியெல்லாம் முன்னால் நாம் பார்த்தோம். தியாகத்திலே மிகப்பெரிய தியாகம் வந்து பிறர் பசியோடு இருக்கும்போது நாம் நமக்காக வைத்திருக்கக்கூடிய உணவை நமக்கென்றும் பாராமல், நம்முடைய பசியை கூட பாராமல் பிறர்க்காக கொடுத்து அவர்கள் பசியை தீர்ப்பது ஒரு மிகப்பெரிய யோகமாக சொல்லப்பட்டது. அதைத்தான் அந்த கீரி பிள்ளை கதையானது விளக்கியது. நீ என்ன பெரிய அஸ்வமேத யாகம் செய்தாலும் அந்த ஆசிரியர் பசியோடு கொடுத்த அந்த உணவானது இந்த யாகத்தை விட மிகச் சிறந்தது என்று விளக்கியது. அனைவரும் அதை ஏற்றுக்கொண்டார். தர்மனுடைய நிலை எப்படி என்றால், அவன் சக்கரவர்த்தி என்ற ஒரு நிலையில் அங்கே உட்காரவில்லை.
அவன் வந்து தன்னுடைய பிரஜைகளினுடைய ஒரு காவலன் என்ற ஒரு நிலையில்தான் இருந்தார். பிரஜைகளும் அவனை ஒரு தந்தையார் ஸ்தானத்திலேயே தான் வைத்து பார்த்தார். அங்கே வந்து பார்த்தால் அரசனும் பிரஜைகளும் எல்லாரும் ஒரு குடும்பம் போன்று மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை அந்த தர்மபுத்திரன் அங்கே கொண்டு வந்தார். அதுதான் வேணும். அதாவது எந்த ஒரு இதுவும் இல்லாமல், தான் சக்கரவர்த்தி என்ற ஒரு பெரிய நிலையும் இல்லாமல் மக்களுக்காகவே வாழக்கூடிய ஒரு எளிய வாழ்க்கையைத்தான் தர்மபுத்திரன் அந்த அரியணையில் அமர்ந்து செய்து கொண்டிருந்தான். இங்கே திருதராஷ்டிரனுடைய நிலை அணுஅணுவாக வேதனைப்படக்கூடிய ஒரு நிலையாக இருந்தது. திருதராஷ்டிரன், காந்தாரி போன்றவர்கள் தாங்கள் செய்த தவறுகளை அவ்வப்போது நினைத்து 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 கண்ணீர் வடித்து கொண்டிருந்தார். துரியோதனன் கேட்ட எல்லாவற்றுக்கும் நாம் தசைய த தலை அசைத்ததால் தானே இன்றைய நிலை இப்படி ஆகிவிட்டது என்று நினைத்து துரியோதனை குறித்து நினைத்து அவன் செய்த அட்டூழியங்களெல்லாம் நினைத்து, அதாவது தான் சக்கரவர்த்தியாக இருந்தாலும் அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்த ஒருவன் துரியோதனன் அவ்வளவு ஒரு பெரிய படோடபத்தில் அவன் வந்து காட்சி அளித்தான். அதையெல்லாம் நினைத்து கொண்டு திருதராஷ்டிரன் கண்ணீர் வடித்தான். ஆனால் தர்மன் பார்த்தா தன்னுடைய தம்பியினுடைய பிள்ளைகளாகிய பாண்டவர்கள் எந்த ஒரு பிரச்சனையுமே அவனுக்கு கொடுக்கவில்லை. பொதுவாக ஒருவர் பதவிக்கு வந்துவிட்டால் எதிர்த்தரப்பில் உள்ளவர்களுக்கு எவ்வளவு பிரச்சனை கொடுக்க முடியுமோ அவ்வளவு பிரச்சனைகளையும் கொடுப்பார்கள். இருப்பது இல்லாதது, செய்தது செய்யாதது எல்லாவற்றையும் எல்லா பழியையும் அவர்கள் மீது சுமத்தி அவர்களை ஒன்றுமில்லாமல் பண்ணிவிடுவார்கள். ஆனால் திருதராஷ்டிரன் பண்ணின வேலைகள், அவன் செய்த சதி வேலைகள், தன்னுடைய மகன் சக்கரவர்த்தி ஆக வேண்டும் என்று செய்த கொடுமைகள் யாவற்றையும் பஞ்சபாண்டவர்கள் ஒரு துச்சமாக நினைத்தார்கள். அதை பற்றியெல்லாம் பெரிதாக எண்ணிக்கொள்ளவில்லை. இதெல்லாம் கர்ம பலன், இதெல்லாம் விதி வழி என்ற ஒரு நிலையில தான் அவர்கள் இருந்தார்கள். ஏனென்றால் அங்கே ஆட்சி புரிபவன் தர்மன், தர்மம் அங்கே ஆட்சி புரிகின்றது. எனவே முடிந்து போனவற்றை நினைத்து நினைத்து அவர்கள் வருந்தாமல் இனி மக்களுக்காக என்ன செய்யலாம் என்ற ஒரு நிலையில்தான் பாண்டவர்கள் இருந்தார்கள்.
இப்போ இவர்கள் பஞ்சபாண்டவர்கள் தினமும் திருதராஷ்டிரனை எப்படி நினைக்கின்றார்கள் என்றால், அவன்தான் சக்கரவர்த்தி என்ற ஒரு நிலையில் அவனையும் காந்தாரியையும் வணங்கி ஒவ்வொரு முடிவையும் அவனிடம் கேட்டு தான் தர்மன் வந்து செயல்படுகின்றார். இதை பார்த்தவுடன் திருதராஷ்டிரனுக்கு அளவற்ற ஒரு மகிழ்ச்சி உண்டானது. எவ்வளவு பெரிய ஒரு இன்பத்தை நான் தொலைத்து கொண்டிருந்தேன். முன்னால இந்த தர்மனை உட்கார வைத்திருந்தால் இந்த எத்தனை பெரிய சேதத்தை நாம் வந்து தடுத்திருக்க முடியும். எண்ணற்ற உயிர்களுக்கு சாவு வருவதை நான் தடுத்திருக்க முடியுமே, ஏன் இப்படியெல்லாம் செய்தேன் என்று நினைத்து வருந்தினான். அதை குறிப்பால் உணர்ந்த தர்மபுத்திரன் தகப்பனாருக்கு ஆறுதல் சொன்னான். பெரியப்பாவுக்கு ஆறுதல் சொல்லி தினமும் அவரோடு இருந்து ஒரு மகன் எப்படி சேவை செய்வானோ அப்படி சேவை செய்து அவனுடைய மனநிலையை மாற்றியமைத்தான். மட்டற்ற மகிழ்ச்சியில் திருதராஷ்டிரன் மாறினான். இங்கே இப்படி என்றால் அங்கே குந்தியும் திரௌபதியும் காந்தாரியினுடைய காந்தாரியை விட்டு பிரியவே இல்லை. இருவரும் மாறி மாறி காந்தாரிக்கு சேவை செய்து கொண்டிருந்தார். ஏனென்றால் அவள் ஒரு தர்மபத்தினி, கண்ணை துணியால் கட்டிக்கொண்டு தானும் தன்னுடைய கணவனை போல் இருந்து கொண்டதால் அவருக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் பார்த்து கொண்டார். காந்தாரி வரு வருந்தி அழும்போதெல்லாம் திரௌபதியும் குந்தியும் அவளுக்கு இதெல்லாம் விதிப்பயன், இதையெல்லாம் பற்றி எண்ண வேண்டாம் என்று சொல்லி திரௌபதி ஒரு மகள் எப்படி ஒரு தாய்க்கு சேவை செய்ய முடியுமோ அப்படி அவளுக்கு சேவை செய்து கொண்டாள். அதனால் காந்தாரியும் மகிழ்ச்சி அடைந்தாள். இப்படியாக பதினைந்து வருடம் நல்லாட்சி ஓடிக்கொண்டே இருந்தது. அதாவது யாரை அவர்கள் கொன்று ஒன்றுமில்லாமல் தடமில்லாமல் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ விதியானது எல்லாவற்றையும் மாற்றிவிட்டது. கொல்ல நினைத்த தன்னுடைய மக்களெல்லாம் இறந்து விட்டார்கள். ஆனால் தன்னுடைய தம்பியினுடைய பிள்ளைகள் இன்றைக்கு இருந்து மக்களை விடவும் மிகச் சிறப்பாக கவனித்து வருகின்றார்கள். இதுதான் விதி என்று சொல்லும். நாம் ஒன்று நினைக்க இறைவன் ஒன்று நினைப்பான் என்று சொல். அதனால தான் ஆதிசங்கரர் சொல்லுவார், நிகழ்காலம் அதுதான் நிலையானது. எதிர்காலத்தை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாது. ஏனென்றால் அது வந்து நம்முடைய கர்மபலனை பற்றியும் நம்முடைய விதியும் தான் அதை வந்து நிர்ணயம் செய்கின்றது. பெரிய பெரிய திட்டங்கள் போடுவோம், எண்ணற்ற காசுகளை சேமிப்போம், ஆனால் அனுபவிப்பதற்கு நாம் இருக்க மாட்டோம். இதே போலதான் மக்களை பற்றி அவர்கள் என்னென்னமோ எண்ணிக்கொண்டிருந்தார்கள். துரியோதனனை பற்றி சக்கரவர்த்தி ஆக்கி விட வேண்டும் என்ற ஒரு நிலையில் திருதராஷ்டிரன் இருந்தார். அத்தனை கனவுகளும் நாசமாக போய்விட்டது. இப்பொழுது தன்னுடைய தம்பியினுடைய மக்கள் தன் மக்கள் பார்ப்பதை விடவும் மிகச் சிறப்பாக பார்த்து கொண்டிருந்தார். இதனால் இடையிடையே திருதராஷ்டிரன் வெட்கத்தால் கூனி குறுகுவதும் உண்டு. அவ்வளவு பிரச்சனைகளை துரியோதனனுக்காக அவன் அவர்களுக்கு கொடுத்தான். இருப்பினும் தர்மனினுடைய ஒரு செயல்களால், பெரிய மனதால் அவனுடைய மனப்பான்மை மாறி தன்னுடைய தம்பியினுடைய பிள்ளைகளெல்லாம் தன்னுடைய பிள்ளைகள் என்ற ஒரு நிலைக்கு அவன் மாற்றப்பட்டான். இடையிடையே பீமன் வந்து துரியோதனன் கொடுத்த பிரச்சனைகளை பற்றி சொல்லும் போதெல்லாம் திருதராஷ்டிரன் வந்து வருந்தி இருக்கின்றான். நான் ஆமாம், நான் இப்படியெல்லாம் செய்து விட்டேன், ஏன் அப்படி செய்தேன் என்று தெரியவில்லை என்று நினைத்து கொண்டு அதற்கு மன்னிப்பு கேட்கக்கூடிய வகையில கண்ணீர் வடித்தது உண்டு. இப்பொழுது பீமனுடைய நிலையும் மாறிவிட்டது. அவன் அதை பற்றி ஒன்றும் சொல்லுவதும் இல்லை. இப்படியாக அங்கே அரண்மனையில் சுபிட்சங்கள் நிலவிக் கொண்டிருந்தது. ஒரு நாள் இப்படி பதினைந்து வருட காலம் சென்ற பின்பு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திருதராஷ்டிரன் சபையை அங்கே கூட்டினான். தர்மனிடம் சொல்லி அங்கே கற்றவர்கள் நிறைய பேர் வந்திருந்தார்கள். மந்தினி பிரதானிகள் எல்லாரும் வந்திருந்தார்கள், பிரஜைகள் வந்திருந்தார்கள், முனிவர்கள் வந்திருந்தார்கள். இப்படியாக ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி திருதராஷ்டிரன் சொன்னான், ஒரு அரசன் ஆட்சி பொறுப்பை குழந்தைகளிடம் ஒப்படைத்த பின்பு அவனுக்கு வனவாசம் செல்வது என்பது முக்கியமான ஒன்று. இல்லையேல் எங்கேயாவது போர் செய்து அந்த போரில் புறமுதுகிடாமல் வீரமரணம் அடைந்திருக்க வேண்டும். இந்த ரெண்டும் வந்து சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய ஒன்று. இப்படி அவன் போருக்கு செல்லவில்லை. எனவே அவன் வந்து மக்களிடமெல்லாம் கேட்டான், இப்பொழுது பாண்டவர்கள் தலைவனான என்னுடைய புத்திரனான தர்மன் ஆட்சியில் இருக்கின்றான், தர்மம் இங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது. எனவே எங்களுக்கு பணி ஒன்றும் இல்லை, நாங்கள் எல்லாவற்றையும் அனுபவித்து முடித்து விட்டோம், இன்றைக்கு நல்ல மனநிலையில் இருக்கின்றோம். எனவே வானப்பிரஸ்தத்துக்கு செல்ல வேண்டும், நான் தவம் செய்ய செல்ல வேண்டும், காற்றுக்கு செல்ல வேண்டும். இந்த விஷயத்தை உங்களிடம் சொல்வதற்காகத்தான் நான் இந்த பெரிய சபையை கூட்டினேன். எனவே நீங்கள் எல்லோரும் மனமகிழ்ந்து என்னை அனுப்பி வைக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். மக்களும் அதுதான் முறை என்ற ஒரு நிலையில் அனைவரும் அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டனர். திருதராஷ்டிரன் விதுரன், தம்பி விதுரனுடனும் தன்னுடைய மனைவி காந்தாரியுடனும் அவர்களுக்கு சேவை செய்தே பழகிய பாண்டுவின் மனைவியாகிய காந்தாரி குந்தியுடனும் வானப்பிரஸ்தம் சென்றார். அதாவது திருதராஷ்டிரன், விதுரன், காந்தாரி, குந்தி, இன்னும் சிலர் வந்து சஞ்சயன் போன்றவர்கள் அவர்களோட சென்றார்கள். சென்று காற்றுக்குள் சென்று பர எண்ணம், அதாவது இறைவனை பற்றிய எண்ணத்தில் அப்படியே இருந்து கடுமையான தவம் செய்தார். இடையிடையே இவர்களை சந்திப்பதற்காக பெரியோர்களும் முனிவர்களும் வந்திருந்தார்கள். அந்த முனிவர்கள் அனைவரும் சொர்க்கத்திற்கு இவர்கள் செல்ல வேண்டும் என்ற நிலையில் நிறைய நல்ல விஷயங்களை எடுத்து இயம்பினார்கள். அங்க வந்து வேற எந்த பேச்சும் இல்லை. அவன் ஆட்சியில் இருந்ததும் தன்னுடைய மக்களை இழந்ததும் அனைத்தையும் மறந்து விட்டான். ஒன்று ஒரே ஒரு சிந்தனை, இறை சிந்தனை. அந்த சிந்தனை வருவதற்கு மிகவும் கஷ்டம். அது அந்த முனிவர்களாலும் அவர்களை வந்து சந்தித்த பெரியோர்களாலும் எளிதாக கைகூடியது. அவன் தன்னுடைய பாவத்தை எல்லாம் போக்கக்கூடிய வகையில பர எண்ணத்தோடு அங்கே தவம் இருந்து கொண்டான். மூன்று ஆண்டுகள் அப்படி கடுமையான தவம் இருந்தான். மொத்தம் வந்து பார்த்தாச்சுன்னா குருஷேத்திர போர் முடிந்து பதினெட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டன. பதினெட்டு என்ற எண் இந்த Mahabharata த்தில் முக்கியமான ஒன்று. Mahabharata த்தில் மொத்தம் பதினெட்டு அத்தியாயங்கள் உண்டு.
Mahabharata த்தில் குருஷேத்திரம் என்ற இடத்துல பதினெட்டு நாட்கள் போர் நடந்தது. போருக்கு பயன்படுத்தின படைகள் பதினெட்டு வகையான படைகள். Mahabharata த்தில் உள்ள அத்தியாயத்தில் ஒன்றான பகவத்கீதையில் பதினெட்டு அத்தியாயங்கள். இந்த மாதிரி பதினெட்டு பதினெட்டு என்ற எண்கள் இதில் ரொம்ப முக்கியம், முக்கியத்துவம் வாய்ந்தது. இதில் குருஷேத்திர போர் முடிந்து பதினெட்டு ஆண்டுகள் ஆகியிருந்தன. அப்பொழுது ஒரு சம்பவம் அங்கே நடைபெறுகின்றது. ஊழி தீ போல காட்டு தீ அங்கே திடீரென்று ஒரு நாள் பரவ ஆரம்பித்தது. இதெல்லாம் இறை செயல். இறைவனுடைய அருளால தான், பகவானுடைய சித்தத்தால தான் இதெல்லாம் நடைபெறுகின்றது. ஒரு பெரிய காட்டு தீ மிக வேகமாக வந்து இவர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து, குறிப்பாக பார்த்தோமேயானால் திருதராஷ்டிரன், காந்தாரி, குந்தி போனவர்கள் அவர்களுடைய பூத உடலை அது எரித்து விட்டு சென்று விட்டது. அவர்கள் உடம்பிலிருந்து ஒரு திவ்ய தேகம் வெளிப்பட்டு அது சொர்க்கத்தை பார்த்து சென்று விட்டது. இதுல விதுரன், சஞ்சயன் போன்றவர்கள் இதுல வரல. அந்த தீ அவர்களை ஒன்றும் செய்யவில்லை. விஷயத்தை அவர்கள் புரிந்து கொண்டவுடன், சரி நாமும் செல்ல வேண்டிய காலகட்டம் வந்தது என்று நினைத்து கொண்டு அந்த சஞ்சயனும் விதுரனும் ஹிமாச்சல பிரதேசம் நோக்கி, இமயமலை நோக்கி சென்று விட்டார்கள். அங்கே போய் சென்று ஆழ்ந்த தவம் செய்து யோக நிலையில் அவர்கள் சொர்க்கத்தை நோக்கி செல்வதற்காக முடிவெடுத்து கொண்டு அங்கே சென்று விட்டார். இப்படியாக Mahabharata த்தினுடைய ஒரு முக்கியமான பகுதியானது முடிவுற்றது. இதுல வந்து மற்றொரு பகுதி, மற்றொரு அத்தியாயம் மௌசர பர்வம் என்ற ஒரு அத்தியாயம் இருக்கின்றது. அந்த அத்தியாயம் முழுவதுமாக வினை பயனை பற்றி சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயம். நீ வந்து பாவம் செய்தால் கர்ம பலன் உன்னை நிச்சயமாக பாதிக்கும். அது இந்த பிறப்பில் பாதிக்காவிட்டாலும் வரக்கூடிய பிறப்புகளில் அது வந்து பாதிக்கும். நமது ஹிந்து மதத்தில் மறுபிறவி என்பது ஒன்று உண்டு. அது மனிதனாகவோ அல்லது மற்ற விலங்குகளாகவோ எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். அது பிறப்பெடுக்கும் போது முந்தைய கர்மத்தை நாம் அனுபவித்து கொண்டுதான் ஆக வேண்டும். எனவே அந்த இது போலவே யாராவது நம்மை சபித்து விட்டால் அந்த சாபம் உடனடியாக நம்மை பீடிக்கும் அல்லது சற்று காலம் கழித்து பீடிக்கும். அந்த சாபத்தை ஏற்கக்கூடிய ஒரு மனநிலையில் நாம் இருந்தால் அது உடனடியாக அது வந்து பாதிக்க செய்யும். மற்றொன்று, அந்த சாபம் வந்து நமக்கு சம்பந்தம் இல்லாத ஒன்றாக இருந்தாலும், நாம் அதை செய்யாமல் இருந்தாலும், அது பெரியவர்கள் சபித்து விட்டால் அது ஏதோ ஒரு வகையில் நமக்கு அது துன்பம் வந்துதான் ஆக வேண்டும். சில காலம் அனுபவித்த பின்பு தான் அந்த துன்பம் வந்து நம்மை விட்டு மாறும். அதனால தான் சொல்லுவாங்க, பெரியோர்களிடம் நாம் பழகும் போது மிகுந்த பணிவோடு பழகி கொள்ள வேண்டும். அவர்களுடைய ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். பெரியோர்களுடைய ஆசி உடனடியாகவும் பலன் தரும் அல்லது காலந்தாழ்ந்தும் பலன் தரும். நாம் பார்க்கின்றோம், Mahabharata த்தில் குந்தி வந்து துர்வாச முனிவருக்கு மிக அற்புதமாக சேவை செய்கின்றார். அந்த சேவைக்கு மகிழ்ந்து அவர் சில வரங்களை அவளுக்கு கொடுக்கின்றான்னு பார்த்தோம். அவள் பெற்ற அந்த வரத்திலிருந்து உருவாகியது தான் அந்த குழந்தைகள் எல்லாம். பஞ்ச பாண்டவர்கள், அவர்களுடன் கர்ணன் போன்ற ஆறு பேருக்கும் அந்த வரத்திலிருந்து பிறந்தவர்கள். அப்போ அந்த வரத்தை கொடுப்பார்கள். அந்த ஆசீர்வாதம் வரமாகவும் அமையும், சில வேளைகளில் சாபமாகவும் அமையும். எடுத்துக்காட்டாக குந்தியிடம் அவள் அவர் ஒன்று சொல்லியிருந்தார், விளையாட்டாக இந்த வரத்தை நீ உபயோகப்படுத்தாதே, படுத்தினால் அது பிரச்சனைக்கு வரும். இருந்தாலும் அவள் ஒரு குழந்தைத்தனமாக அந்த வரத்தை பயன்படுத்தினால் அதனால் கர்ணன் என்ற ஒரு குழந்தை பிறந்தது. அதனால கர்ணனுக்கு பிறப்பிலிருந்தே இறக்கும் வரை பிரச்சனை இருந்தது. இவளும் அவனை நினை நினைத்து கொண்டு வருந்தி கொண்டே இருந்தாள். இப்போ பெரியோர்கள் வாக்கு என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. இதைத்தான் நமது Mahabharata மிக அற்புதமாக நமக்கு விளக்குகின்றது. ஒருவரிடமிருந்து ஆசி பெறாமல் இருந்தாலும் பரவாயில்லை, அவர்களிடமிருந்து சாபத்தை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடாது. Mahabharata போர் முடிந்த பிறகு அது நடைபெற்ற குருஷேத்திரத்தை காந்தாரி அப்படியே நடந்து செல்கிறார். கூடவே குந்தி முதலானவர்கள் இருக்கின்றார்கள். கிருஷ்ண பரமாத்மாவும் செல்லுகின்றார். கிருஷ்ணனுடைய அருளால் காந்தாரிக்கு நடந்த விஷயங்களெல்லாம் அப்படியே கண்ணில் தெரிகின்றது. இரத்தம் ஆறாக ஓடுவதும், அங்கு நடந்த போர் போர்களும், போரில் தன்னுடைய மகன்கள் அழிக்கப்பட்டதும் எல்லாம் அப்படியே தெரிகின்றது. இதெல்லாம் கிருஷ்ணனுடைய ஒரு அனுகிரகத்தால் தெரிகின்றது. அப்போ அந்த கண்ணனுடைய அருளால் அதை பார்த்து அவளுக்கு திடீரென்று மனதில் கோபம் வருகின்றது. இவ்வளவு பெரிய ஒரு சம்பவத்தை கண்ணன் நினைத்திருந்தால் இதை தடுத்திருக்கலாம். ஏனென்றால் அவன் தெய்வ பிறவி, தெய்வாம்சம் பெற்றவன். அவன் ஒருவன் இவர்களை அழிக்க வேண்டும் என்றே இதை நடத்தி வைத்தான்.
இவன் நினைத்திருந்தால் இவ்வளவு பெரிய போரை தடுத்திருக்கலாம் என்று நினைத்து கொண்டு அவளுடைய ஆழ் மனதிலிருந்து அவள் நினைத்தாள், துரியோதனனையும் துச்சாதனனையும் மற்ற பிள்ளைகளையும் ஒருவர் கூட இல்லாமல் இந்த போர்க்களத்தில் அழிந்து விட்டார்களே என்று நினைக்கும் போது கோபம் பீறிட்டது. கிருஷ்ணனை பார்த்தாள், திரும்பி பார்த்தாள். பார்த்துவிட்டு, கிருஷ்ணா, நீ இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய சதி செய்ததால் உன்னுடைய விருஷ்ணி வம்சமும் இப்படி ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டு செத்து போகும், பூலோகத்தை விட்டு அழிந்தே போகும் என்று சபித்து விட்டார். கிருஷ்ணன் பதில் ஒன்றும் செல்லவில்லை. ஏனென்றால் எதிர்காலத்தில் அந்த வம்சம் அழிவதற்கு இவளுடைய சாபம் வந்து முக்கியமான ஒன்று. அதனால் கிருஷ்ணன் அதை வந்து ஏற்றுக்கொண்டான். நீயும் அழிந்து போவாய் என்று சபித்து விட்டான். அப்புறம்தான் சபித்ததை பற்றி நினைத்து மன்னிப்பு கேட்டதாக சில வரலாறுகள் சொல்லுகின்றது. இருந்தாலும் ஒரு முறை நாவிலிருந்து வந்து விட்டால் அதை ஏற்றுக்கொண்ட பகவான் ஏற்றுக்கொண்டு விட்டான் என்றால் அது நடந்தே தீரும். கிருஷ்ணன் இவர்களிடமிருந்தெல்லாம் விடைபெற்று கொண்டு துவாரகை சென்று விட்டான். அப்பொழுது துவாரகையில் ஒரு சம்பவம் நடக்கின்றது. கிருஷ்ணனை பார்ப்பதற்காக மூன்று ரிஷிகள் அங்கே வருகின்றார். அந்த ரிஷிகளை துவாரகையில் உள்ள விருஷ்ணி குலத்தவர்கள் வரவேற்றார்கள். வரவேற்கும் போது அதில் சில இளைஞர்கள் இருந்தார்கள். அந்த இளைஞர்களுக்கெல்லாம் எப்போன்னா எந்த கஷ்டமும் அவர்கள் அனுபவித்தது கிடையாது. எந்த குறையும் கிருஷ்ணன் அங்கே வைக்கவில்லை துவாரகை. அவர்கள் மது அருந்துவதும் காமத்தில் திளைத்திருப்பதும் அவர்களுடைய வழக்கமாக இருந்தது. வந்திருப்பவர்கள் பெரிய ஞானிகளா, முனிவர்கள், உண்மையான முனிவர்களா என்று சோதனை செய்து பார்க்க அந்த இளைஞர்கள் விரும்பினார்கள். அவர்கள் ஓடோடி சென்று மூன்று இளைஞர்களில் ஒரு இளைஞன் ஒரு கர்ப்பிணி ஸ்திரீயை போன்று வேஷத்தை போட்டான். அவர்கள் துவாரகைக்குள் செல்வதற்காக வந்தவர்கள் வந்தவர்களை வரவேற்று இவர்கள் தடுத்து நிறுத்தி பேசிக் கொண்டிருக்கின்றார். நாங்கள் உள்ளே சென்று கிருஷ்ணனை பார்க்க வந்தோம் என்று சொன்னார். அதற்கென்ன பார்க்கலாம், அதற்கு முன்பாக பாருங்கள், எங்களுடன் நிற்கக்கூடிய இந்த பெண் இன்னும் கொஞ்ச நாளில் பிரசவமாக போகிறது. அவளுக்கு அவள் பிரசவமாகக்கூடிய குழந்தை ஆணா பெண்ணா என்று முனிவர்கள் மூவரும் புரிந்து கொண்டார்கள். இந்த இளைஞர்கள் தங்களை கிண்டல் விடுகின்றார்கள், கேலி செய்கின்றார்கள். எனவே அதில் இருக்கக்கூடிய மூத்த முனிவர்களில் திடீரென்று ஒருவருக்கு கோபம் வந்துவிட்டது. அவர்கள் சொன்னார்கள், மூடனே, நீ அதை அவனை பெண்ணாகத்தானே சொன்னாய், நிச்சயமாக பிரசவிப்பாள். அந்த அவனுடைய வயிற்றிலிருந்து ஒரு இரும்பு துண்டு விழும், இந்த இரும்பு துண்டால் உங்கள் இனமே அடித்து செத்து நாசமாக போவீர்கள் என்று சொல்லி அவர்கள் கிருஷ்ணனை பார்க்கவில்லை, திரும்பி சென்று விட்டார். இளைஞர்கள் வருந்தினார்கள், சற்று நேரத்தில் இப்படியெல்லாம் ஆகிவிட்டதே, நாம வந்து சாபத்தை வாங்கி கெட்டு போனோமே என்று சொல்லிக்கொண்டு அந்த வயிற்றில் உள்ள துணியை அவிழ்த்தார்கள். உள்ளே இருந்து ஒரு பெரிய இரும்பு துண்டு வயிற்றில் ஒட்டி இருந்தது. அந்த இரும்பு துண்டை எடுத்தார்கள். எடுத்துவிட்டு அதை கிருஷ்ணனிடம் காண்பிப்பதற்காக ஓடிச் சென்றார்கள். அங்கே கிருஷ்ணனும் அவருடைய அண்ணனும் பலராமனும் இருந்து கொண்டிருந்தார்கள். நடந்த விஷயங்களை அந்த இளைஞர்கள் பதத்து பட பதட்டத்துடன் சொன்னார்கள். கிருஷ்ணன் பதிலே பேசவில்லை. பலராமன் பதில் பேசுவான், கவலைப்படாதீர்கள், அந்த இரும்பு துண்டை நன்றாக பொடி செய்து அதை கடலில் வீசி விடுங்கள் என்று சொன்னான். இப்படியாக ஒரு பரிகாரத்தை பலராமன் சொன்னான். அந்த இளைஞர்களும் அப்படியே கடலில் கொண்டு வீசினார்கள். வீச செல்லும் போது அதிலிருந்து ஒரு இரும்பு துண்டு கரையில் விழுந்து கிடந்தது. இப்படியாக நிலைமை சென்று கொண்டிருந்தது. இனி வரக்கூடிய காலங்களில் என்ன நடந்தது என்பதை குறித்து சிந்திக்கலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.